Okay
அஞ்சு மாதம் இதுக்கு வந்து பதினெட்டுக்கு எட்டு இருக்குது காது. காதோட லென்த்து பதினெட்டு இன்ச்சு, அகலம் எட்டு இன்ச்சு.
ஓகே ஓகே.
ஆனால் இந்த குட்டியோட ரேட் என்னங்கிறீங்க? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி இப்போ வந்து
எழுபதாயிரம். இப்போ நீங்கள் எங்கிட்ட இருக்கிற இதோட அப்பா பெரிய வெள்ளைக்கடா பார்த்தீங்கல்ல, அந்த வெள்ளைக்கடாயே என்கிட்ட வந்து இப்போ ஹைதராபாத்காரங்க ஒம்பது லட்ச ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க,
அதை கொடுக்காம வச்சுருக்கேன்.
ஒம்பது லட்ச ரூபாய்க்கு கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம், ரெண்டு பல்லு, இருபத்தி மூணுக்கு ஒம்பதரை காது, ஒம்பது லட்ச ரூபாய்க்கு அதை கேட்டிருக்காங்க.
ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க.
அதனால தான் நான் புதுசாக வர்றவங்க யார்கிட்டையுமே சொல்லுவேன், இந்த மாதிரி அதிகமான கொடுத்து ரேட் போட்டு எடுக்கிறதே எடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். நார்மலாக இருபத்தி ஐயாயிரம் ரேட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி வளர்த்துங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ நமக்கே எதுக்காக இந்த வெள்ளையாடு இவ்வளோ இதாக வெள்ளை கலர் இந்த இந்த ரேஞ்சில் விற்கிதுன்னு எனக்கே தெரியல.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். Tamil Paravai youtube Channel நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேன். முன்னாடியே நம்ம ஒரு காணொளி பார்த்திருந்தோம், jamunapari ஆடு வளர்ப்பை பற்றி சில சந்தேக கேள்விகள்லாம் அதில் கொஞ்சம் விளக்கமாகவே பார்த்துருந்தோம். எப்படி நம்ம jamunapari ஆடுகள் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறது, அதற்குரியான அடையாளங்கள், அது மட்டும் இல்லாமல் குறைந்த செலவில் தீவன மேலாண்மை பற்றியும் பார்த்துருந்தோம். இந்த காணொலியில் jamunapari ஆடுகளையோ அல்லது குட்டிகளோ நம்ம வாங்கிட்டு போனோம்னா நம்ம எப்படி பராமரிக்கிறது, பாதுகாப்பான முறையில் எப்படி பராமரிக்கிறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாகவே நம்ம பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம jamunapari வளர்ப்பில் வந்துட்டு நம்ம இதில் எத்தனை ஸ்டேஜாக நம்ம நான் வளர்த்திட்டு இருக்கோம்? ஏன்னா நம்ம வந்து ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஸ்டேஜ் பிரித்து வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இதில் நம்ம எப்படி இதை வளர்க்கணும்? ஏன்னா வளர்ப்பு முறை வந்து எல்லாத்துக்கும் வீடியோ பார்த்துருவாங்க, அவங்களுக்கு தெரியாது இது எப்படி வளர்க்கணும், தனியாக பிரித்து வளர்க்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அதை வந்து நம்ம பார்த்துடலாங்களா இன்றைக்கி?
பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
சரிங்கண்ணா, ஃபஸ்ட்டு என்னென்ன பார்க்கலாம்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் நிற்கிறது ஆடுக கடா இருக்கிற செட்டு.
Okay okay.
இது ஆடுக கடா இருக்கிற செட்டு. இப்போ நம்மகிட்ட ப்ரீடிங்காக வச்சுருக்கிற ஆடுக, சென்னை ஆடுக எல்லாம் ஒன்றா தான் நிற்கும்.
ப்ரீடிங்காக இந்த ஏரியா ப்ரீட். சரி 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 சரிங்க.
கிடா மட்டும் நம்மகிட்ட ரெண்டு கடா இருக்குங்க.
ஓகேங்க.
அது ரெண்டு கடாயில் இப்போ இதில் ஒரு கடா இப்போ உள்ளே விட்ருக்குறோம். இந்த கடா அவுத்து விட்ற அன்னைக்கு இன்னொரு கடாயை பிடிச்சி வெளியில் கட்டிடுவோம்.
ஓகே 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 ஓகே.
அந்த கடாயை உள்ள விட்ற அன்னைக்கு இந்த கடாயை பிடிச்சி வெளியில் கட்டிடுவோம். ஏன்னா ஒரே கடாய்க்கு பிறந்த குட்டி கொடுக்க முடியாது ஒருத்தருக்கு, அதனால் இன்பிரீட் ஆகி போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம எந்தெந்த ஆடு எந்த கடாயில் போட்டிருக்குன்னு நாங்கள் குறித்து வச்சுக்குவோம்.
ம் ம் குடிச்சிருவீங்க.
நீங்களே ஒரு குட்டி கேட்டிங்கன்னா, ஒரு ஜோடி குட்டி கேட்டிங்கன்னா, இந்த கடாய்க்கும் இன்னொரு ஆட்டுக்கும் பிறந்ததுலேருந்து ஒரு குட்டியும், இன்னொரு ஆட்டுக்கு இன்னொரு கடாய்க்கும் பிறந்ததுலேருந்து ஒரு குட்டியை எடுத்து அப்படி தான் ஜோடி போட்டு தருவோம்.
ஓகே. ம்
அப்போ தான் உங்களுக்கு குட்டி பிறக்கிறப்பவே நாலு கிலோவுக்கு மேலே குட்டி வரும்.
மாற்றி தரேன்.
இன்பிரீட் ஆகி போச்சுன்னா குட்டியோட குரோத் குறைஞ்சி போயிடும்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம ப்ரீடிங் போகும்போது இந்த மாதிரி ஷெட்டுக்கெல்லாம் விட்டுருவீங்களாண்ணா?
இதெல்லாம் வந்து என்ன அந்த மே மேட்டிங்காக செட்டை பிரித்து விட்றதுங்க. ஒரு ஒரு ஆடுகளை வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளையும் கிடாயும் இதில் பிரித்து விட்ருவோம்.
Okay
மற்ற சென்னை ஆட்டுக்கு இது துரத்துறதுக்கு இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறதுக்காக போட்டு ஒரு ஆடையும் கிடாயை மட்டும் இதில் பிரித்து உள்ள விட்ருவோம்.
ஓகே ஓகே
தீனி போட்டு உள்ளே விட்ருவோம்.
ஓகே ஓகே.
ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் எல்லாம் ஒன்றா நிற்கும்.
Okay okay.
அப்புறம் மேட்டிங் ஆனோடனே அந்த ஆட்டை வெளியே பிடிச்சி விட்டு கடாயை பிடிச்சி கட்டிடுவோம். ஏன்னா மொத்தமாக நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா திடீர்னு போய் ஒரு சென்னை ஆடு குறுக்க வரும், அந்த ஆடு போய் பிடிச்சி இடிச்சிரும், ஏதாவது அந்த கரு களைய ஆரம்பிக்கும்.
ம் ம் Okay okay okay.
அந்த மாதிரி பிரச்சனை இல்லாதனால அது மாதிரி பண்ணிக்கிறோம். நம்மகிட்ட இட வசதி இருக்குது, அதனால பண்ணியிருக்கிறோங்க, அவ்வளோதான்.
அதனால் பண்ணியிருக்கோம்.
இதை விட்டுட்டிங்கன்னா நாங்கள் குட்டின்னு ஊட்டடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு கால் மணி நேரம், சாயந்தரம் ஒரு கால் மணி நேரம், ரெண்டு நேரம் தான் ஊட்டடிப்போம்.
சரிங்கண்ணா. ஓகே ஓகே ஓகே. குட்டியை
பதினஞ்சு நாள் வரைக்கும் மூணு நேரம் ஊட்டடிக்கணும்.
Okay okay.
காலையில், மத்தியானம், சாயந்தரம் வரைக்கும்.
பதினஞ்சு நாள் வரைக்கும்.
குட்டி போட்டதுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும்.
ஓகே ஓகே.
பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் காலையில் சாயந்தரம் மட்டும்.
சரி, அது எவ்வளோ நாளைக்குண்ணா கொடுக்கணும்?
அது மூணு மாதத்து வரைக்கும் பால் போடும்.
மூணு மாதம் வரைக்கும் கொடுக்கணும்.
மூணு மாதம் எங்களுக்கு மூணு மாதம் அப்படிங்களே ஆடு குட்டிக்கு அறுபது நாள் ஆகிறப்ப ஆடு திரும்ப சினையாயிரும்.
மறுபடியும் ஆயிரும்.
ம் நாற்பத்தஞ்சு நாள்லேயே சினையாயிரும். நான் அதிகபட்சமாக சொல்கிறது அறுபது நாள்.
ம் சரி சரி. ஓகே ஓகேண்ணா.
அப்புறம் அந்த ஒரு மாதம் மூணு மாதம் ஆகிறக்குள்ள நீங்கள் இப்போ ஆடு பால் குறைஞ்சிக்கும், செனை கன்ஃபார்ம் ஆயிரும்.
ம்
குட்டி மூணாவது மாதம் பிரிச்சுருவோம். அறுபது நாள்லேருந்து தீனி கட்டி பழக்கிடுவோம். நான் இருபது நான் என்னோடய செட்டில் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள்லேயே தலையெல்லாம் கட்டி பழக்கிடுவேன்.
Okay okay okay.
அப்படியே கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக திங்கி சாப்பிட வச்சு பழக்கிடுவோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பி.
நான் அது எங்களோட கட்டுவாக்கியத்தில் பழக்கிறது. அதை
இப்போ ப்ரீடிங் போது தான் அடுத்த ஒரு சந்தேகம் வருதுங்கண்ணா.
சொல்லுங்கள்.
இப்போது மற்ற ஆடுகளை மாதிரி இது குட்டி போடுற தன்மை எப்படி இருக்குங்க? எவ்வளோ நாள் ஆகும் அந்த மாதிரி?
எல்லா ஆட்டுக்கும் ஒரே நூற்றம்பது நாள் தாங்க. அஞ்சு மாதம் தான் டைமு.
இதுக்கும் அஞ்சு மாதம் தான்,
நம்ம நாட்டாடாக இருக்கட்டும், வேறு எந்த வெள்ளாடுங்கிற எல்லா இனத்துக்கும் ஒரே நூற்றம்பது நாள் தான். வெள்ளாடு, செம்மறி ஆடு எல்லாமே.
நூற்றம்பது நாள் தான். ஓகே
அதில் வந்து அஞ்சு நாள் முன்னாடி ஆகலாம், அல்லது அஞ்சு நாள் பின்னாடி போகலாம்.
ஓகேங்க.
நூற்றி நாற்பத்தஞ்சு டு நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள், அஞ்சு மாதம்.
அஞ்சு மாதம். சரிங்கண்ணா. இப்போ நம்ம ப்ரீடிங் செட்டப் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இதை வந்து நான் ஆடுகளை வந்து சினைகளாகி அதுக்கப்புறம் குட்டி போட தருணம் வந்துடும்.
ஆமாம் ஆமாங்க,
குட்டி போட்டதுக்கப்புறம் நம்ம எப்படி பராமரிக்கிறோம் அதை அப்படியே பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம். இந்த கூண்டு ரெண்டு அடுக்கி இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
இந்த கூண்டு வந்து குட்டி போட்டதுலேருந்து பதினஞ்சு நாள் இந்த கூண்டுக்குள்ளே போட்டுருவோம்.
பதினஞ்சு நாள். சரிங்கண்ணா. இப்போ வந்து பிறந்த குட்டிகள் எப்பவுமே ஆடுனா அது அது கூட தானே இருக்கணும், நம்ம ஏன் பிரித்து வைக்கிறோம்?
அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன எவ்வளோ நேரம் உள்ளே விட்டோம்னா ஆடுகளை போட்டு முதிச்சிடும், ஏதோ ஒன்று பண்ணிடும்.
Okay okay okay
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆடு ரெண்டு ஆடு வளர்த்தோன்னா கூட விட்டுறலாம், தப்பு இல்லை.
ஓகே ஓகே.
நைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி இப்போ சாக்கு கட்டி விட்டு உள்ளே சாக்கு உள்ளே போட்டு படு வைக்கோல் போட்டு விட்ருவோம்.
சரி சரி சரிங்க.
சுத்தமாக நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். சூடே சூ அப்படியே வெது வெதுன்னு இருக்கும், இன்குபேட்டரில் இருக்கிற மாதிரி இருக்கும் குட்டி.
அது அதுக்காக இந்த மாதிரி நம்ம செட்டப்பு.
அது மாதிரி வச்சுருவோம். பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த கூண்டு.
சரிங்க சரி.
பதினஞ்சு நாள் தாண்டுனா இதை பாருங்க, இதில் குட்டி அடைச்சிருக்குது. பதினஞ்சு நாளுக்கு மேலே இருக்கிற குட்டி. இது வந்து பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாள் வரைக்கும் இந்த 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 ஸ்டேஜ் இந்த கூண்டு
இப்போ அந்த கூண்டில் வந்து பதினஞ்சு நாள் வச்சிங்க, அடுத்து முப்பதாம் நாள் வரைக்கும் இங்கே இருக்கும் இங்கே இருக்கும்.
இந்த கூண்டு இது.
Okay okay.
ஆமாம், இப்போ இதில் இதில் அஞ்சு குட்டி வரைக்கும் இந்த கூண்டில் வச்சுக்குவோம்.
அஞ்சு குட்டி வரைக்கும்.
அஞ்சு குட்டி வரைக்கும் இந்த கூண்டு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இன்னொரு கூண்டு அங்கே எடுத்து வச்சுருக்கேன், அதில் போட்டுக்குவோம் உங்களுக்கு.
இப்போ இது எத்தனை நாளுங்க ஆச்சு இதுக்கு?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது நாள். இந்த இந்த குட்டிக்கு இருபத்தஞ்சி நாள் ஆச்சு.
ஓகே
அதான் அந்த குட்டிக்கு இப்போ பதினெட்டு நாள் ஆகுது, அதுக்கு பதிமூணு நாள் ஆகுது. இந்த மாதிரி டைமு.
சரிங்கண்ணா. இப்போ இந்த காதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேக் மாதிரி போட்டிருக்குதுங்க, அது எதுக்காகண்ணா போட்டிருக்கு?
ஆமாங்க, அது வந்து ஒரு நம்ம கேரளாக்காரங்க ஒருத்தருக்கு இந்த குட்டியோட ஃபோட்டோ போட்டிருந்தேன்.
சரிங்க சரிங்க.
அவங்க நான் அந்த குட்டியோட மெஷர்மெண்ட்டை காதோட நீள அகலம் எவ்வளோன்னு அனுப்பிச்சு போடுறப்போ அவ்வளோ இருக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே.
அதுக்காக அந்த டேப் போட்டு உள்ளே ஐஸ் குச்சி இருக்குது பார்த்தீங்களா, ஐஸ் குச்சியை வச்சு டேப் போட்டிருக்கேன்.
ஆமாம்.
பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காது ஓப்பனாக தெரியும். இப்போ நம்ம காதை அளந்து கட்டினாலும் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நேற்று நைட்டு அவங்களுக்காக அது அளந்து கட்டுறதுக்காக போட்டது. ஒரு மூணு குட்டிக்கு போட்டிருப்போம் அவங்களுக்கு.
ஓ
என்கிட்ட ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு தெரியும், நான் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு எடுக்க கேட்க மாட்டாங்க.
சரி சரி சரி. ஓகே ஓகே.
புதுசாக வரவங்களுக்கு நம்ம அவங்களோட அவங்க கேட்குறத நம்ம கிளியர் பண்ணி ஆகணும்ல, அதுக்காக அது போட்டு வச்சுருக்கேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்மகிட்ட எத்தனை குட்டிகள்லாம் இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு குட்டி இருக்குங்க. இந்த இந்த ஒரு மாதத்துலேருந்து ரெண்டரை மாதம் ரெண்டு மாதம் ரெண்டே ஏழு மாதத்துக்குள்ளே இருக்கிறது பாஞ்சு குட்டி இருக்குது.
Okay okay.
அது இல்லாமல் மூணு மாதத்துக்கு மேலே இருந்த குட்டியில் இப்போ நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு முன்ன ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குட்டிக்கு பக்கம் இருந்தது.
சரி சரிங்க.
இப்போ நம்ம அந்தியூர் தேர் முடிச்சுட்டு நீங்கள் போன தடவை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துட்டோம். இன்னொரு மூணு மூணு குட்டி மட்டும்தான் இருக்குது. எல்லாமே புக் ஆயிடுச்சு, அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
சரிங்க. அடுத்த செட்டப் எங்கண்ணா இருக்குது?
போகணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே மூணு மாதத்து வரைக்கும் இந்த செட்டு. இந்த செட்டுக்கு வரையில் ஆடு வந்து தவிடு தீனி திங்க ஆரம்பிச்சிடும்.
One. Okay okay okay
ஒரு மாதத்துக்கு மேலே வர்றப்ப பார்த்திங்கன்னா தலை கொறிக்க ஆரம்பிக்கும், லேசாக தவிடுல அப்படியே வாயில் வச்சு கடிக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
அப்போ இந்த பெரிய குட்டியை கூட இருக்கிறப்ப சின்ன குட்டியை கூட விட்றப்ப எல்லாமே சாப்பிட்டு பழகிக்கும்.
சாப்பிட்டு பழகி. இப்போ அது இருக்கிறது பால் எடுக்குதுங்களா இல்லைங்களா?
சாப்பிட்டு பால் எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த செட்டை விட்டு வெளியே போனால் தான் பால் நிறுத்துவோம்.
பால் எடுத்துகிட்டு தான் இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
மூணு மாதம் வரைக்கும் பால் நிறுத்த மாட்டோம், பால் நிறுத்த மாட்டோம்.
மூணு மாதம் வரைக்கும் நிறுத்த மாட்டீங்க.
இதுலேயே உள்ளே நிற்கிற குட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குட்டி இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. இந்த பாருங்க, இப்போவே அந்த குட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரோமன் நோஸ் வருது பாருங்க, கீழ்வாய் வெளியில் வர்ற மாதிரி வருது.
ம். இப்போ எவ்வளோ இன்ச்சுங்கண்ணா இருக்குது டேப்பு இந்த இந்த குட்டிக்கு?
இந்த இந்த குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பதினாறு இன்ச்சு நீளம் இருக்கும்.
பதினாறு இன்ச்சு இல்லைங்க வருது.
ஆமாம், நாற்பது நாள் குட்டி.
சரி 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 சரிங்க.
இதுக்கு பெருசாகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி இன்ச்சு வரும். இது கிடா குட்டி.
கெடா குட்டி இது.
ஆமாங்க.
இப்போ நம்மகிட்ட எத்தனை இந்த பேட்ச் இல்லைங்கண்ணா, எத்தனை கெடா எத்தனை பிறவை குட்டிக்கு இருக்குங்க?
இந்த தடவை பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பட்டைக்குட்டி இருக்குது, ஒரு எட்டு குட்டி கிடா குட்டி இருக்குது.
சரி சரிங்க.
அந்த கீழே ஒரு மாதத்து குட்டியில் பார்த்தீங்க, பாஞ்சு நாளத்து குட்டியில் பார்த்தீங்கல்ல, அதில் மூணுமே பொட்டை குட்டிங்க.
ஆமாம் ஆமாங்க. அம்மா இது இது மற்ற வெள்ளாடுகள் மாதிரியே இதுவும் குட்டிகளை ஒன்று ரெண்டுகள் போடுமா இல்லை ஒரே ஒரு குட்டி மட்டும் போடுங்களா?
இல்லை, மேக்ஸிமம் இது ஒரு நூறு நூறு பர்சன்டெல்லாம் வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து ரெண்டு குட்டிங்க, ரெண்டு குட்டி போடும்.
ரெண்டு குட்டி போட்டுரும்.
ஒரு சில ஆடுக்கு பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ரெண்டு குட்டி போடும்.
ஓகே ஓகே ஓகே.
அடுத்த ஈத்தில் நம்ம தீனி எப்படி செனையாகிறப்ப தீனி எப்படி கொடுக்குறோமோ அதை பொறுத்தான்னு வச்சுங்களேன்.
ம்.
அடுத்த ஈத்தில் வந்து ஒரு குட்டி போட்டாலும் போட்டுரும். ஒரு சில ஆடு தலையீத்தில் ஒரு குட்டி போடும், அடுத்த டைம் குட்டி போட்டாலும் ரெண்டு குட்டி போடும்.
சரி சரி. ஓகே.
மேக்ஸிமம் நம்ம ப்ரீடிங்க்கு எடுக்கிற கடா வந்து ஒரு கடா போட்ட குட்டியிலேருந்து எடுக்கக்கூடாது.
ம். ஒரே கடையில் போட்டால் இருக்கும்.
ஒரே கடா போடுறது எடுக்கடா நான் கொடுக்கவும் மாட்டேன். அந்த மாதிரி இருக்கிற ஒரு கடாயில் போ ஒரு ஒரு குட்டி போடுற ஆடுகள்லேருந்து வர்ற ஆடுகளை க குட்டியில் பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் கசாப்பு கொடுத்துருவேன்.
Okay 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 okay.
breeding யாருக்கும் கொடுக்குறதில்ல நான். இப்போ பாருங்கள், இன்னும் அதெல்லாம் அறுபது நாளே ஆகலை, இப்போயே போய் தவிடு திங்கிது பாருங்கள், பொட்டு எப்படி திங்கிது பாருங்கள்.
ஆ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் குட்டி தான்.
நாற்பத்தஞ்சு நாள் தான்.
ஆமாம்,
இப்போ நம்ம கொடுக்குறது எத்தனை நாள் குட்டிங்க கொடுக்குறோம் வெளியே?
தொண்ணூறு நாள் ஆகி தருவோங்க.
தொண்ணூறு நாள் தான்.
தொண்ணூறு கொடுக்கறதில்ல.
அதுக்கு முன்னாடி கேட்குறவங்களுக்கு
அவங்க ரிஸ்க்கு ரிஸ்க் எடுத்து அவங்க நான் கொண்டு போயிடறேன்னா கொடுத்துருவேன்.
கொடுத்துருவீங்க
நான் அட்வான்ஸே வாங்கினாலும் தொண்ணூறு நாள் வரைக்கும் வளர்த்தி கொடுத்துட்றேன்.
தொண்ணூறு நாள் வரைக்கும்.
ஆமாம்.
ஏன் அதுக்கு முன்னாடியே வா வாங்கிட்டு போனால் என்ன என்னென்ன நமக்கு பாதிப்புகள் வருதுங்கண்ணா?
பாதிப்புங்கிறது இப்போ வாங்குறப்ப இருக்கிற பிரியா அந்த தொண்ணூ முப்பது நாள் ஒரு அறுபது நாள் குட்டி வாங்கிட்டு போகிறாங்கன்னா அப்புறம் கொண்டு போய் வளர்த்துறதுல ரிஸ்க் இருக்குது. பால் கொடுத்து வளர்த்தணும்.
சரிங்க. ம்.
தாய்ப்பால் விட்டு அடுத்த பால் கொடுக்குறப்போ ஒரு சில ஆட்டுகளுக்கு சேர்ந்து சேரும் சேராமல் போயிடும், லூஸ் மோஷன் போகும்.
க்ரோ ம்.
டய அந்த மாதிரி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் குட்டியை காப்பாற்ற முடியாமல் போயிடும்.
Okay okay.
அவங்க நம்ம பணத்தை கொடுக்குறாங்க, கொடுத்துட்றோம். அங்கே போய் இழப்போனாலும் நாளைக்கு நம்மகிட்ட வரமாட்டாங்க,
ம். நம்ம வரமாட்டாங்க, நம்ம நேமும் வெளியே கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும். அதனால் நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, வளர்த்தி வளர்த்தி கொடுத்துட்றேன்னு சொல்கிறது.
Okay okay okay
இல்லை அப்படின்ட்டாங்கன்னா நீங்கள் தொண்ணூறு நாள் ஆய் வாங்க, எந்த குட்டி இருக்கோ அதை பிடிச்சிங்கன்னு சொல்லிடுறது.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இது எவ்வளோ வெயிட்டுங்கண்ணா வரும்?
இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளைக்குள்ளே இருக்குமுங்க.
சரி சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதினஞ்சு கிலோ வெயிட் வரும்.
பதினஞ்சு கிலோ வரும்.
பதிமூணு டு பதினஞ்சு கிலோ வரும். இது போட்டு காட்டுறதுனா கூட வெயிட் மிஷின் இருக்குது, உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
பார்த்துடலாங்களா ஒரு குட்டியை வெயிட்டு?
ம் பார்த்துடலாம், அப்படியே வாங்க.
இது நாற்பத்தஞ்சு நாள் குட்டிங்க. ஆ
ஆமாங்க, பதினஞ்சு அறநூறு இருக்குது.
பதினஞ்சு அறுநூறு வருதுங்க.
அப்படியே வீடியோ
இப்போ சராசரியாக இந்த வெயிட் வந்துடுங்களா நம்மகிட்ட இருக்கிற?
சராசரி எல்லாம் ஒரு ஒரு கிலோ. இப்போ எங்கிட்ட இருக்கிற எந்த குட்டி எடுத்து போட்டிங்கனாலும் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ தான் வித்தியாசம் வரும் வித்தியாசம் வரும்.
வித்தியாசம் வரும்.
ஆனால் எங்கிட்ட குட்டி பிறக்கிற அன்றைக்கே குட்டி நாலு கிலோவுக்கு குறையில்லாமல் இருக்கக்கூடாது. நாலு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். நான் நாலு சொல்கிறேன்னா நாலரைலேருந்து அஞ்சு கிலோ இருக்கும்.
ஓகே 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 ஓகே.
நாலுங்கிறது நாளைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சில டைமில் நான் பேச்சில் சிக்கக்கூடாது, அதுக்காக சொல்கிறது தான் அது.
அதான் அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாருங்க, இதெல்லாம் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் குட்டி தான்.
ஓ,
தவிடும் திங்கும், தலையும் திங்கும் திங்கும்.
தலையும் திங்குது.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வேலு கிழுவு வேலுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த தலை இருக்குது, சவுண்டால் இருக்குது, இந்த வேப்பலை இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. வேப்பலையுமே கொடுத்துருக்கீங்க.
வேப்பலையும் கொடுப்போம். முத முதல்ல கட்டி பழக்கிறதே வேப்பலை தான் கட்டி பழக்கம். இப்போ நீங்கள் இதை வாங்கிட்டே போனாலும் வேப்பலை கொடுத்தா சாப்பிடும்.
சாப்பிடுது. Okay okay. பரவாயில்ல. நாற்பத்தஞ்சு நாள்லேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு க்ரீன் பச்சை எடுக்குது.
ஆமாம், அது பழக்கம் தாங்க, நம்ம பழக்கிறோம்.
சரி சரி சரிங்க. இதுவே தாய் ஆடுகளோடு இருக்கும்போது இந்த அளவு வழக்கம் வராது.
பழக்கம் வராது வராது. ஆட்டு போடுறதாண்டே சுற்றிக்கிட்டு இருக்குமுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சுரக்க சுரக்க போய் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
இப்போ நாம் என்ன ஒன்று கா காலையில் சாயந்தர நேரம் காலையில் நேரம் விட்றோம்னா பத்து நிமிஷம் தான் ஆட்டுக்கூட விடுவோங்க.
ஓகே ஓகே
நீக்கி விட்டா அந்த குட்டி மேலேருந்து அந்த குட்டி நீக்கி விட்றோம்னா கீழே அதோட அம்மாட்ட வந்து ஆட்டை பிடிச்சி வெளியே கட்டி விடுவோம். பத்து நிமிஷம் ஊட்டும்.
okay okay okay
ஊட்டி முடிஞ்சால் குட்டி தனியாக ஆடு தனியாக பிரிச்சிருவோம்.
ஓகே ஓகே. அதுக்கு தேவையான பால் கிடச்சிருதுங்களா?
கிடச்சி அது அதோட பாலை ஒரே நேரத்தில் ஊட்டிடுறதில்ல, உங்களுக்கு வயிறு நம்பிடும், அது குட்டி செரிமானம் ஆகும்.
ஓட்டு. ஆ ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் ஆட்டு புறத்தாண்டே ஊட்டிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றிக்கிட்டே இருந்து ஊட்டிக்கிட்டு இருந்ததுன்னா வயிறு நம்பாது, குட்டியோட குரோத்து வராது.
க்ரோத்து வராது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம தொண்ணூறு நாள் இதே மாதிரி நம்ம பழக்கி வச்சிடுறோம்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் என்ன ஸ்டேஜுங்கண்ணா?
அதுக்கப்புறம் தொண்ணூறு நாளுக்கு மேலே இருக்கிற குட்டிகளை என்ன பண்ணுறோங்கிறது இன்னொரு இடம் இருக்குது, காட்டுறவாங்க.
நான் இப்போ அந்த இடத்துல தொண்ணூறு நாள் வரைக்கும் வளர்த்திட்டோம்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இந்த இடத்த ஒரு ஷெட் போட்டிருக்கீங்க. இந்த ஷெட்டோட அமைப்பு பற்றி சொல்லுங்கள். சைஸ், அதாவது சைஸ் எவ்வளோ இருக்குது, இங்கே இந்த ஷெட்டில் எந்த மாதிரி ஆடுகள் நம்ம வச்சுருக்கோம்?
இந்த செட்டோட அகலம் நீளம்னு பார்த்தீங்கன்னா இருபது அடிங்க.
ஓகே ஓகேங்க.
இந்த அகலம் உள்ளே இருக்கிற அகலம் பரன் போட்டிருக்கிற அகலம் மட்டும் பதினாறு அடி.
ஓகே, இருபதுக்கு பதினாறு இருக்குது.
இருபதுக்கு பதினாறு பதினாறு.
ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா இது மூணு மாதத்துக்கு மேலே இருக்கிற குட்டி பூரா இதில் இருக்கும்.
ஓ, அங்கே தொண்ணூறு நாள் வரைக்கும் நம்ம வளர்த்திட்டு இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் இருக்குது.
ஆமாம், அது இருக்குது. அது இல்லாமல் ஒரு சில குட்டி அந்த மூணு மாதத்துக்கு மேலே அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அட்வான்ஸ் கொடுத்து பேமெண்ட் வர வரைக்கும் இருக்கிற குட்டி பூரா இதில் இருக்கும்.
ஆமாங்க,
இந்த செட்டுக்கு வர்ற குட்டியை பால் மறந்துருக்கும் மறந்துருக்கும்.
இதில் இருக்கும். ம், பால் மறந்துடும்.
இந்த இதில் வந்து வந்ததுக்கு வர்ற கண்டிஷனில் தான் நாங்கள் ஆடே வெளியில் விற்கிறது, கொடுக்குறதே இதுக்கு வர்றது.
வெளியே கொடுக்குறதே இந்த கண்டிஷன்
அது வரைக்கும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். இப்போ அதுக்கே ஒரு சிலர் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
கொடுக்க மாட்டேன். Okay okay.
அவங்க அந்த குட்டி பிடிச்சிட்டு போகிறப்ப இந்த செட்டுக்கு வந்துடும்.
ம் ம்
எனக்கு திருப்தின்னு பட்டால் தான் அவங்கள கூப்பிட்டு பிடிச்சிட்டு போக சொல்லுவேன்.
ஓகே ஓகே, கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஒரு ஒரு குட்டி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆமாம், குவாலிட்டியாக கொடுக்கணும்.
ஆனால் அந்தளவுக்கு நம்ம குவாலிட்டியாக கொடுக்கணும்.
அது போய் இழப்பு யாருக்கும் வந்துடக்கூடாது.
ஆ,
அது நம்ம சைடுனா நம்மக்கிட்ட போட்ட பிறந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒருத்தர் பணம் கொடுத்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட போய் இழப்புன்னா அது பெரிய சிரமத்துக்கு போயிடும்.
ஓகே, கண்டிப்பாக.
அவங்க நாளை பண்ணி அந்த ஒரு ஆர்வம் போயிடும் அவங்களுக்கு.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாங்க இந்த செட்டில் மேலே பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மூணும் ஒரே ஆட்டுக்குட்டிங்க.
இது மூணு ஒரே ஆட்டுங்க.
இந்த ஒரே ஆட்டுக்குட்டி. அது ஒரு குட்டி போடையிலே கொஞ்சம் இதாக போனதுனால இந்த ஒரு குட்டி கொஞ்சம் சிறுசாக போச்சு.
ஓ, Okay okay okay
இதுவும் இதுவும் பொட்டைக்குட்டி, இது கடா குட்டி.
ஓகே.
ஒரு குட்டி தான் போடுன்னு கேட்குறீங்கள, அதுக்காக டவுட்டுக்கு சொல்கிறேன்.
ஆ, மூணு குட்டி
இது மூணு குட்டியும் போடும் ஜமுனா பாரிங்கிறக்காக சொல்கிறேன் நான். இது போடையிலே இந்த இந்த குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் கிலோ தான் இருந்தது.
ஒன்றே முக்கால் தான் இருந்தது.
ஆமாம், அது ரொம்ப சிறுசாக போட்டது.
இது கிடாயிங்க. அது ரெண்டு பொட்டை.
இது இது கடாய்ங்க, அது ரெண்டு பொட்டை.
இந்த ஷெட்டில் எத்தனை குட்டிகள் இப்போ இருக்குது? அதாவது விற்பனைக்கு எத்தனை இருக்குது?
இப்போ இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மூணு மட்டும்தான் இருக்குது.
இந்த மூணு மட்டும்தான் இருக்குது.
மூணு மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே கொடுத்தாச்சு. இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் தரணின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வண்டலூர்லேருந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
இந்த இந்த குட்டியும் அந்த ஏய் இந்த குட்டியும்
இந்த ரெண்டுக்கும் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க.
அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இது எவ்வளோ நாளுங்கண்ணா ஆச்சு இதுக்கு?
இது ரெண்டும் நாலரை மாதம் ஆகுது.
நாலரை மாதம் ஆகுது.
நாலரை மாதம் ஆகுது.
சரி, நான் இப்போ ரெண்டுக்கும் அட்வான்ஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாம்.
ரெண்டுமே பிறவையாக இருக்குது.
இதில் இதுக்கு ஜோடிக்கு வந்து ஒரு கடா குட்டி அந்த செட்டிலேருந்து எடுக்கணும் கேட்டிருக்காரு.
ஓ, கிடாயும் கேட்டிருக்காரு அவர்.
ஆமாம், புதுசாக வளர்த்துறாரு புதுசாக வளர்த்துறாரு புதுசாக வளர்த்துறாரு.
இப்போ அவர் வந்து புதுசாக வளர்த்துறாருங்களா இல்லை புதுசாக வளர்த்துறாரு?
இப்போ அந்தியூரில் நீங்கள் போன தடவை போட்ட வீடியோவுக்கு அப்புறமா வந்து
ஓகே ஓகே,
இப்போ நம்மகிட்ட வந்து பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இருங்க இருங்க,
பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ரெண்டு பெட்டையும் எடுத்துக்கிறாங்க, கடாய் அதிலிருந்து எடுத்துக்கிறாங்க.
லாஸ்ட் வீடியோவை பார்த்துட்டுங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே. அது அவங்க இப்போது வண்டலூர்லேருந்து இங்கே வந்தாங்களாண்ணா அல்லது நீங்கள் ஃபோன்லேயே காண்டாக்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை, முதல்ல ஃபோனில் கான்டாக்ட் பண்ணாங்க.
ஓகே ஓகே
போன வாரம் வந்து ஒரு ஞாயிற்று போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு இங்கே நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், ஆட்டுக்கு தீவனம் எப்படி கொடுக்குறோம், என்ன பண்ணுறோம் எல்லாம் பார்த்துட்டு தி திங்கக்கிழமை அன்னைக்கு திருச்செங்கோட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதை முடிச்சுட்டு போகிறவங்க ஒரு நாள் முன்னாடியே வந்து இங்கே வந்து பார்த்துட்டு சாயந்தரம் வரைக்கும் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி போகிறாங்க.
ஓகே ஓகே Okay okay ஓகே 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 okay சூப்பர் சூப்பர். நேர்லேயே வந்து பார்த்துட்டாருங்க.
நேர்லேயே வந்து பார்த்துட்டு நாங்கள் எப்படி தீவனம் கொடுக்குறது, எப்படி பசுந்தீவனம் எப்படி கொடுக்குறோம், எப்படி குட்டியை ஊட்டடிக்கிறோம் எல்லாம் அன்றைக்கி காலையிலேருந்து கிட்டத்தட்ட மத்தியானம் வரைக்கும் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போகிறாங்க.
ம் ம் சரிங்க. ஓகே ஓகேங்க.
அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி வந்து நான் அடுத்த ப்ரீடுக்கு நிறுத்தி இருந்த கடா குட்டிங்க,
சரி சரிங்க.
ப்ரீடிங்காக நிறுத்தி இருந்த கடா குட்டி, அந்த வெள்ளை கடாயோட புள்ள. இதோட ஜோடி கடா குட்டியே கேரளாவுக்கு கொடுத்துட்டேன், இந்த பொட்டை குட்டியை.
Okay okay okay.
இது இது இதோட இதோட இந்த கடா குட்டி இப்போ இதுக்கு அஞ்சு மாதம் ஆகுதுங்க.
ஃபைவ் மந்த்துங்களா?
ஆமாம், அஞ்சு மாதம்.
ஓகே ஓகே
இதுக்கு வந்து பதினெட்டுக்கு எட்டு இருக்குது காது. காதோட லென்த்து பதினெட்டு இன்ச்சு, அகலம் எட்டு இன்ச்சு.
ஓகே ஓகே. இப்போ இன்னும் க்ரோத் ஆகும் தானுங்க?
இன்னும் க்ரோத் ஆகுங்க. இது பூரா அழுக்குங்க, எல்லாம் கீழே போட்டு அழுக்காயிருச்சு.
ஓகே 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 ஓகே.
இல்லைன்னா நல்லா ரோஸ் கலராக இருக்கும். இது அஞ்சு மாதத்தில் இந்த இந்த க்ரோத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான க்ரோத்து.
ம்
காது பாருங்கள்,
இது அந்த பிங்க் கலரில் வருதுங்க இதுவுமே.
ரோஸ் கலர், ஆமாம் பிங்க் கலர் ஸ்கின்னு.
ஆமாம் ஆமாம்.
இது பூரா இந்த த தவிடு திங்கிறப்ப வந்து எல்லாம் அழுக்காயிருச்சு பாருங்க.
அதான் அதான் அதாங்க.
இப்போ ஒரு திருவனந்தபுரத்துலேருந்து வந்து ஜாஸ்மின் ஒரு அம்மா வந்து இதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. திருவனந்த கேரளாவிலேருந்து திருவனந்தபுரத்துலேருந்து வந்து ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அட்ம அவங்க ஃபேமிலியோட அவங்க குழந்த, அவங்க ஹஸ்பண்டு, அந்த அம்மா மூணு பேர் வந்து கொடுத்துட்டு போ நேரில் இங்கே வந்து பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
திருவனந்தபுரத்தம், கேரளா, கேரளாலேருந்து. ஓகே. அவங்க நேர்லேயே வந்து பார்த்துட்டாங்க.
கிட்டத்தட்ட அவங்க வந்துட்டு போகிற செலவு மட்டுமே ஒரு பத்து பன்னெண்டாயிரம் ரூபா வந்திருக்கு.
பன்னெண்டாயிரம் வந்திருக்கும்.
ஆனால் இந்த குட்டியோட ரேட் என்னங்கிறீங்க? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரங்களா?
எழுபதாயிரம் பதினேழாயிரரூவா பதினேழாயிரம் பதினேழாயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆனால் நீங்கள் சொன்னது
இருபத்தி ஆறாம் தேதி இப்போ ஃபுல் அமௌண்ட்டு செட்டில் பண்ணிவிட்டு குட்டி எடுத்துக்கிறாங்க.
ஒரு லட்சத்தி
எழுபதாயிரம்.
ஆனால் நீங்கள் முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தோம், ஒரு நல்ல கெடாயே வந்து அதிகபட்சம் ஒரு ஒன்றரை லட்சம் அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்குங்கிறீங்க. ஆனால் இது வந்து
அந்த கலர் வந்து குலாபி கலரு, ரோஸ் கலர் ஸ்கின்னு தான் அந்த ரேட்டுக்கு இப்போது.
அதுக்கு தான் அந்த ரேட்டு.
அதுக்கு தான் அந்த ரேட்டு. இது எதுக்கு போகுதுன்னு எனக்கும் தெரியல.
ஓகே ஓகே.
ஆனால் இப்போ ரீசெண்டாக ரெண்டு வருஷமாக இந்த white colour rose colour skin அந்த மாதிரி விற்கிது.
உங்களுக்கும் தெரியல. சரிங்கண்ணா. இப்போ வந்து
இப்போ நீங்கள் எங்கிட்ட இருக்கிற இதோட அப்பா பெரிய வெள்ளைக்கடை பார்த்தீங்கல்ல, அந்த வெள்ளைக்கடாயே என்கிட்ட வந்து இப்போ ஹைதராபாத்காரங்க ஒம்பது லட்ச ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க.
அதை கொடுக்காம வச்சுருக்கேன்.
ஒம்பது லட்ச ரூபாய்க்கு கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம், ரெண்டு பல்லு, இருபத்தி மூணுக்கு ஒம்பதரை காது, ஒம்பது லட்ச ரூபாய்க்கு அதை கேட்டிருக்காங்க.
ஓகே ஓகே.
அதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.
வேறு லெவலில் இருக்குது ரேட்டு. இன்னும் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், இது வந்து ஈமு கோழி மாதிரி தான் இதுவும், இப்போதைக்கு நல்லா ரேட் சொல்லுவாங்க, நம்ம வாங்கி வளர்த்துற போது வாங்குறதுக்கு ஆளே இருக்காது அப்படிங்கிறாங்க.
அதனால தான் நான் புதுசாக வர்றவங்க யார்கிட்டையுமே சொல்லுவேன், இந்த மாதிரி அதிகமான கொடுத்து ரேட் போட்டு எடுக்கிறதே எடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். நார்மலாக இருபத்தி ஐயாயிரம் ரேட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி வளர்த்துங்க.
ஆமாம் ஆமாங்க.
ப்ரீடு இதுவும் ஒரிஜினல் ப்ரீடு தான்.
ஓகே ஓகே.
இங்கே நிற்கிற இதுவும் ஒரிஜினல் ப்ரீடு தான்.
ம் ம் கண்டிப்பாக.
ஒன்றாச்சுங்களா?
ம்
காது இதுக்கு என்ன காது வருதோ இதே காது அதுக்கும் வரும். அரை இன்ச்சு தான் வித்தியாசம் வரும், அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தான் வித்தியாசம் வரும்.
ம் ம்.
ஆனால் இந்த மாதிரி இது இப்படி வாங்குறவங்கெல்லாம் இந்த இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் வாங்குவாங்க.
ஓ, இவ்வளோ ரேட்.
புதுசாக வாங்குறவங்க வாங்க மாட்டாங்க. புதுசாக வாங்குறவங்க நான் வரையிலே சொல்லிடுவேன், வேண்டான்னு சொல்லிடுவேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதை நான் தான் சொல்கிறேன், எனக்கே ஏன் விற்கிதுன்னு தெரியாதுன்னு தானே சொல்கிறேன்.
ம்.
இப்போ நமக்கே எதுக்காக இந்த வெள்ளையாடு இவ்வளோ இதாக வெள்ளை கலர் இந்த இந்த ரேஞ்சில் விற்கிதுன்னு எனக்கே தெரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இவங்க கேரளாக்காரங்க மட்டும்தான் வந்து இந்த மாதிரி உளுந்து வாங்குறாங்க.
ம். இந்த ரேட்டுக்கு வாங்குறாங்க. பன்னூர் இதுவுமே நீங்கள் அந்த அந்தியூர் சந்தை கொண்டு வந்திருந்தீங்க.
அந்தியூர் சந்தைக்கு கொண்டு வந்திருந்தோம். அங்கே கொண்டு வந்ததெல்லாம் அங்கேயே கொடுத்தாச்சுங்க.
Okay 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 ஓகே ஓகே. அங்கேயே எல்லாமே சேலுங்களா?
அங்கேயே எல்லாம் கொடுத்தாச்சுங்க. அங்கே ஒரு பதினஞ்சு குட்டிக்கு பக்கம் கொண்டு வந்து வந்து எல்லாம் கொடுத்துட்டோம்.
சரி சரி சரி.
இப்போ எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தாயாடுன்னா ஒரு தாயாடு ஒரு கடாயோடு சேர்த்து இருபது ஆடு இருக்குது.
இருபது ஆடு வச்சுருக்கீங்க.
இருபது ஆடு வச்சுருக்கோம். ஒரு தாயாடு ஒரு கடாயோடு சேர்த்து இருபது உருப்படி வச்சுருக்கோம்.
Okay okay.
அது இப்போ நாங்கள் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் இப்போ செட்டிலிருந்து பிரிச்சதுங்க. இது ரெண்டு கடா குட்டி, இது ரெண்டும் கடா குட்டி.
கிடாய்ங்களா?
ஆமாங்க.
இது அதிகபட்ச வெயிட் எவ்வளோ வருங்கண்ணா?
இது ஒரு வருஷத்தில் நல்லா வளர்த்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது கிலோ அறுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் வெயிட் வருமுங்க.
அறுபது கிலோ வரைக்கும் வருதுங்க.
அறுபது கிலோ வரைக்கும் வெயிட் வரும். இது மூணு மாதத்து குட்டி தாங்க.
ஓகே.
பாருங்கள் என்ன சைஸ் இருக்குன்னு.
த்ரீ மந்த் ஆகுதுங்க.
ஆமாங்க.
Okay okay. Height இது கம்மியாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு வெயிட்டு.
வெயிட்டுன்னு நீள குட்டி நீண்டுருங்கண்ணா. இன்னும் ஒரு ஒரு அடிக்கு மேலே குட்டி நீளம் வரும் ஜாஸ்தியாக.
Okay okay okay. ஒவ்வொன்றா புது புது வெரைட்டியாக கொண்டு வரீங்க உள்ள. ஏன்னா
அது கொஞ்ச நாளாக ஒரு ரெண்டு வருஷமாக தான் அது ப்ரீட் பண்ணுறோங்க.
சரி சரி சரிங்க.
சரி, நம் நம்ம கிளைமேட்டுக்கு எப்படி வருதுன்னு கொண்டு வந்து பார்த்தா நல்லா தான் வருது.
சரி சரி சரிங்க.
அதனால அப்படியே வச்சுருக்கோம். நல்லா நல்லா விற்கிதுங்க. வெயிட் நல்லா ஏறுது.
ம்.
இந்த பக்ரீத்து ரம்ஜான் டைமில் இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட் நல்லா ஒரு கிடா வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கணும்னு வச்சுக்கல ஒரு கிடா.
ஓகே ஓகே. ஒரு கிடாய். இது மேய்ச்சல் முறையில் வளர்த்தா நல்லதுமா?
மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்திக்கிட்டு இருக்கிறோமுங்க. தாயாடு பூ எல்லாமே மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துது.
Okay okay.
இது விற்கிற கொண்டாந்ததுனால பிரித்து குட்டியை தாயாட்டிலேருந்து பிரித்து கொண்டாந்து உங்கள் செட்டில் விட்டுருக்குறோம்.
சரிங்க. ஓகே.
இது நீங்கள் ஸ்டால் ஃபீடிங் சாப்பிட்டுக்குது.
இது சாப்பிட்டுக்குது.
ஆமாங்க ஆமாங்க
ம். ஆ, இது வந்து ரெண்டாவது கிடாய் தாங்கண்ணா,
ஆமாம். இது வந்து இன்னொரு கடாய்ங்க. இதுக்கு ப்ரீடிங் யூஸ் பண்ணுற கடை.
ப்ரீடிங் யூஸ் பண்ணுறது.
இதுக்கு வயசு ஒன்றரை வயசு ஆகுது.
Okay okay.
இது ரெண்டு பல்லு தாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்றுக்கு ஒம்பது இருக்குது காது.
அகலம் வந்து ஒம்பது, நீளம் இருபத்தி ஒன்று.
இருபத்தோரு இன்ச்சு இருபத்தோரு இன்ச்சு.
ஓகே ஓகே.
இது இன்னும் ரெண்டு இன்ச்சு நீளம் ஜாஸ்தி வரும்.
இன்னும் வளரும்.
இன்னும் ரெண்டு இன்ச்சு வளரும். அகலம் இன்னொரு அரை இன்ச்சு வரும்.
ஓகே ஓகே ஓகே.
ஒம்பதரைக்கு இருபத்தி மூணுக்கு இரு ஒம்பதரை வருங்க.
சரி சரி சரி
இது நாலு பல்லு ஆறு பல்லு அந்த மாதிரி வரும்.
சரிண்ணா. இப்போ வந்து இந்த மாதிரி ப்ரீடிங் கிடாய்களும் நான் வெளியே கொடுக்குறோமா? ப்ரீடிங் யூஸ் பண்ணுற கொடுக்குறது இல்லை.
ப்ரீடிங் கிடாய் வெளியில் கொடுக்குறது இல்லைங்க, கொடுக்கறதில்ல.
சரி, இப்போ வந்துட்டு ப்ரீடிங் அட்டி தான் இன்னொரு கொஷின் வருதுங்க.
சரி
இப்போது நம்ம வந்து ஜமுனாபாரிகள் வாங்கிட்டு போகிறோம், குட்டியாகவே நான் வாங்கிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி.
அது வந்து தொண்ணூறு நாள் குட்டிக்கு கொடுக்குறீங்க. இப்போ நான் கொண்டு போய் அதை எந்த மா மாதத்தில் வந்து அதை வந்து ப்ரீடிங் ஆகி நம்மளுக்கு அடுத்த குட்டி கிடைக்கும்?
நீங்கள் குட்டி எடுத்துகிட்டு போன நாள்லேருந்து அடுத்த இப்போ உங்கள்கிட்ட குட்டி போடுறோன்னு கணக்காகிறப்ப ஒன்றரை வயசு ஆயிரும்.
ஓகே. ஒன்றரை வயசு ஆயிரும்.
ஒன்றரை வயசு ஆயிரும். ஏன்னா இப்போ மூணு மாதம் நான் கொடுக்குறேன்.
Okay okay.
ஒரு பத்து டு பதினோரு மாதத்துல தான் நீங்கள் கிராஸ் பண்ணணும்.
அதுக்கப்புறம் பத்து மாதம் கழிச்சு.
மேட்டிங் பண்ணணும். பத்து மாதத்துல தான் மேட்டிங் பண்ணணும். அப்போ தான் ஆட்டோட க்ரோத் வந்து குறையாது.
ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் இப்போ பத்து மாதத்தில் நீங்கள் மேட் பண்ணிங்கன்னா குட்டி போடுறதுக்கு அஞ்சு மாதம், பதினஞ்சு மாதம் ஆயிரும்.
அஞ்சு மாதம் ஆயிரும்.
குட்டி பதினஞ்சு மாதம் ஆயிரும்.
மொத்தம் பதினஞ்சு மாதம். ஓகே ஓகேங்கண்ணா.
அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசு ஆயிரும்.
ஒன்றரை வயசு ஆயிரும்.
ஒன்றரை வயசு ஆயிரும். பதினெட்டு மாதங்கிறப்ப ஒரு மாதம் முன்ன பின்ன உங்களுக்கு குட்டி இறங்கும்.
சரிங்கண்ணா. இப்போது வளர்க்கும் போது இடையிலப்பட்ட நம்ம வேக்சின் இந்த மாதிரி தடுப்பூசிகளில் கொடுக்குறோம்ல.
இப்போ நான் இப்போ நீங்கள் நான் குட்டி பிறந்தோடனே டெட்டனஸ் தடுப்பூசி போட்டுருவேன்.
ஓகே.
ஒரு நாளில் ஒரு நாள்லேயே போட்டுருவேன்.
ஒரு நாள்லேயே போட்டுடலாம். ஓகே
அப்புறம் மூணு மாதத்துக்குள்ளே அந்த பதினஞ்சு கிலோ வெயிட் வர்றதுக்கு அப்போ ஒன்று பதினஞ்சு கிலோ வெயிட்டு அல்லது மூணு மாதம் டைமு.
ஓகே
அந்த டைமில் நாங்கள் பிபிஆர் போட்டுருவோம்.
ஓகே.
மேக்ஸிமம் வெள்ளாட்டுக்கு போடுற தடுப்பூசினா பிபிஆர் ஒன்று தாங்க, ஒன்று தான்.
ஏபிஆர் தான்.
மற்ற இது இது வரைக்கும் இல்லை.
சரி சரி.
அப்புறம் நீங்கள் மூணு மாதத்துக்கு ஒருக்கா எப்பவும் போல் த பூச்சி மருந்து பூச்சி மருந்து நான் கொடுக்குறது குட்டியிலேருந்து இருபத்தொரு நாள் ஒருக்கா கொடுப்பேன், ஐம்பது நாள் ஒருக்கா கொடுப்பேன், தொண்ணூறு நாள் ஒருக்கா கொடுத்து தான் குட்டியவே வெளியே தருவேன்.
பூசி மருந்து. ஓகே ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் நீங்கள் நான் வாய் ஆகிட்டு போன நாள்லேருந்து மூணு மாதத்துக்கு ஒருக்க பூச்சி மருந்து கொடுத்துக்கணும். ஆடு செனையாக இருந்ததுன்னா செனைக்கு தகுந்த மாதிரி பூச்சி மருந்து கொடுத்துக்கணும், செனை கலையாத மாதிரி பூச்சி மருந்து கொடுத்துக்கணும்.
சரிங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம மற்ற ஆடுகள் மாதிரியே இதுக்கும் அந்த மாதிரி நோய் தாக்குதல்கள் இருக்கா? அதாவது இந்த மாதிரி கழிச்சல் நோய், துளு நோய், சளி, இது மாதிரி நோய்களும் இதுக்கும் வருமா?
ம் இதுக்கு சளி வருமுங்க, கழிச்சல் வரும்.
ஓகே.
அது வந்து நாம் எப்படின்னா அந்த கொழுந்து தலை கொடுக்குறோம் பார்த்தீங்களா, பசுந்தீவனத்தில் கொழுந்தாக கொடுக்குறோம் பாருங்க, அந்த மாதிரி டைமில் இப்போ ச கழிச்சல் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. Okay okay okay.
அதுக்கு அது என்ன பண்ணணும்னா, நான் அதனால் என்ன பண்ணுறேன்னா இப்போ நாளைக்கு கொடுக்குற தீவனத்தை இன்றைக்கி நான் சாயந்தரம் நான் வெட்டி கொண்டாந்து வச்சுக்குவேன்
ஒரு நாளுக்கு முன்னாடியே.
முன்னாடியே.
ஓகே ஓகே
நாளைக்கு போடுற எந்த தீவனம் போடுறோமோ அதை வந்து ஒரு நாள் முன்னாடியே நாங்கள் கட் பண்ணி கொண்டாந்து வச்சுக்கிறது.
ஓகே.
அப்போ காலையில் அறுத்து அப்போவே அடித்து போடுற வேலையை நாங்கள் செய்கிறதில்ல,
ஓ, அதாவது அப்போ அந்த கொழுந்தையிலேயே போடுறதுக்கு பதிலாக ஒரு நாள் வாடை விட்டு போடுறீங்க.
போடுறோம். அது கொழுந்தலையாக இருந்தாலும் ஒன்றாகாது ஒன்றாகாது.
ஒன்றும் ஆகாது.
நீங்கள் அப்போவே இப்போ வெட்டி இப்போவே கொண்டாந்து போட்டிங்கன்னா அந்த பச்சை அப்படியே இருக்கும், அந்த கொழுந்தலையில் இருக்கிற நீர்ச்சத்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ ஒரு சில ஆட்டுக்கு சேர்ந்துக்கும், ஒரு சில ஆட்டுக்கு கழிச்சல் போகும்.
ம் ம் ம்
அதுக்கு பதிலாக நாம் என்ன பண்ணுறோம், நாளை காலையில் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு போடுற தீனியை இன்றைக்கி சாயந்தரமே நறுக்கி வச்சிடுறது.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ஏன்னா இது நிறைய பேர் இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டு வர பண்ணையாளர்களாக இருக்கட்டும், ஃபாலோவர்ஸராக இருக்கட்டும். ஏன்னா இது ஒரு நல்ல டிப்ஸ் செய்கிறது.
ஆமாங்க, அதை யாருமே அதை செய்கிறதில்ல. இன்றைக்கி நறுக்கி கொண்டாந்து வச்சுருவோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
காலையில் தான் மிஷினில் போட்டு கட் பண்ணுவேன். கட் பண்ணி அள்ளி உள்ளே போட்டுருவேன், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஓ
சளிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை காலம் ரொம்ப அடமழையாக பெய்யுது பார்த்திங்களா, அந்த மாதிரி இதில் கொஞ்சம் சளி தொந்தரவு இருக்கும். எல்லா ஆட்டுக்குமே அது வர்றது தான்.
இருக்கும். Okay okay.
அதுக்கு ஒன்று ஒரு சில மருந்துகளை கொடுத்தா சரியாயிடும்.
இப்போது விற்பனை அப்படிங்கிற போது இன்னொரு கொஷின் கடைசியாக எனக்கு கேட்டுறணும். ஏன்னா இது என்னோடய பர்சனல் கொஷினும் ஒரு சிலரும் கேட்டாங்க, அதுக்காக கேட்குறேன். இப்போது ஒரு பேர் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி இருபத்தாயிரம் கண்டிப்பாக ஆகுமா? அது கீழே குட்டிகளுக்கு கிடைக்குமா?
இல்லைங்க, நம்ம இருபத்தி ஐயாயிரம் க கம்பல்சரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம்.
ஓகே,
ஏதாவது ஒரு லாங்கிலேருந்து வர்றாங்க, இப்போ ப ஒரு வர்றாங்கன்னா ஒரு ஆயிரம் ஐநூறு குறைச்சி கொடுப்போம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணி தரோம்.
சரி, ஓகே
ஃபிக்ஸடுனா இருபத்தஞ்சே ஃபிக்ஸடாக பண்ண முடியாது.
ஓகே ஓகே.
கொஞ்சம் ரொம்ப லாங்கிலேருந்து இப்போ நம்ம ஒருத்தர் கரூர்லேருந்து வர்றவங்களுக்கும் சென்னையிலேருந்து வர்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி வர்றவங்களுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு குறைச்சி கொடுப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப சூப்பர்ண்ணா. இவ்வளோ நேரம் வந்துட்டு நம்ம jamunapari ஆடு வளர்ப்பை பற்றி நல்ல டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருந்தீங்க. அதாவது ப்ரீடிங்கிலிருந்து குட்டி எப்படி நம்ம வெளியே வருது, அதுக்கப்புறம் எத்தனை நாள் நம்ம எந்தெந்த ஸ்டேஜ், அதாவது ஒரு மூணு ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த மூணு ஸ்டேஜையும் எப்படி நம்ம வளர்க்கணும், அப்புறம் வேக்சின் எப்படி போடணும், சேல் ஆகும்போது எந்த மாதிரி ஸ்டேஜில் சேல் பண்ணணும், இதனுடைய விலைகளும் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு நிலவரம்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாகவே சொன்னீங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணணும், எனக்கு வந்து jamunapari குட்டிகள் வேணும் அப்படின்னா நான் எந்த மாதிரியான முறையில் உங்களை தொடர்பு கொள்ளணும்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட கூகுள் அட்ரஸ் போய் பார்த்தீங்கன்னா தீரன் goat farm னு போட்டு அடிச்சிங்கன்னா எங்களோட வீட்டு அட்ரஸ் வந்துடும், ஃபார்மோட அட்ரஸ் வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே
அப்படி இல்லைன்னா என்னோடய ஃபோ கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா triple nine four three six four double one four.
okay okay okay
இன்னொரு நம்பர் வந்து nine double zero three nine one six double one four.
okay okay இந்த ரெண்டு நம்பருக்கும் கால் பண்ணலாங்க.
ஆமாம், எப்போ வர்றதா இருந்தாலும் ஒரு நாள் முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுங்க. ஏன்னா லாங்கிலேருந்து வர்றவங்க வந்துட்டு நம்ம ஏதாவது வெளியில் போயிட்டோம் வர்றோன்னா பார்க்காம போகிறது சங்கடமாக இருக்கும்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப நன்றிங்கண்ணா, இவ்வளோ பிஸி ஷெடியூலில் நம்ம சேனலுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
நன்றி நன்றி, வணக்கம்.
மேன்மேலும் இந்த மாதிரி நிறையா நீங்கள் jamunapariகளை உற்பத்தி பண்ணி நிறையா கொடுக்கணும். வாழ்த்துக்கள்ங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வணக்கம்.